அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை மீதூண் விரும்பேல். தேவைக்கு அதிகமாக உணவை உண்ண விரும்பாதே. இந்த பொருளை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அமுதகுடி என்னும் ஊரில் பிரசாத் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் ஒரு குறை, சுவையான உணவு என்றால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவான். ஒரு நாள் பள்ளியில் விருந்து நடைபெற்றது. பிரசாத் அளவுக்கு மீறி உணவு எடுத்து சாப்பிட்டான். சிறிது நேரம் கழித்து அவனுக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. விளையாடவும் முடியவில்லை. மற்ற நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கவும் முடியவில்லை. அதை கவனித்த ஆசிரியர் ருத்ராபதி பிரசாத்தை அழைத்து சொன்னார், பிரசாத், உணவு அளவோடு உண்டால் ஆரோக்கியம் தரும். ஆனால் அளவுக்கு அதிகமாக உண்டால் அதே உணவு உடல் நலத்தை கெடுக்கும். அந்த வார்த்தைகள் பிரசாத்தின் மனதில் ஆழமாக பதிந்தன. அதன் பிறகு அவன் தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உண்ணத் தொடங்கினான். உடலும் ஆரோக்கியமாக இருந்தது, மனமும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: தேவைக்கு அதிகமாக உணவை உண்ண விரும்பாதே. அளவோடு உண்பதே ஆரோக்கியத்தின் அடையாளம். கட்டுப்பாடே நல்ல வாழ்வின் அடிப்படை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.